Welcome to my channel R R V three. So உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் இல்லை ஒரு ஒன் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நாள். கடைசியில் மாட்டிக்கிச்சு இந்த புக்கு. ஏதாவது ஒரு சமயத்தில் ஏதாவது ஒன்று மாட்டிக்கும். ஸோ இதில் வா இந்த புக்கை எடுத்தோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி ஏதோ ஒரு சம்பவம் இருக்குன்னு. கண்டிப்பாக இருக்குது. இது வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுதுனது, கோவிடுக்கு பிறகு. ஸோ இதில் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கவிதை துளிகள். இப்போ நான் வந்து கிரேட் நைன் படிச்சுக்கிட்டு இருந்தேன். வெட்டியாக தானே இருக்கோம், சரின்ட்டு ஏதாவது எழுதுவோமேன்னு எழுதுறது கவிஞர் கண்ணதாசன் மாதிரி எழுதிக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ வந்து இதை பார்த்து ரியாக்ட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நீங்களும் கமெண்ட்டில் எந்த கவிதை நல்லா இருந்துச்சுன்னு கீழே போட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்து பார்த்தீங்கன்னா கவிதை துளிகள் இதை நான் எழுதுனது. ஸோ கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தில் எழுதுனா என் தம்பி. உங்களுக்கெல்லாம் கவிதை துளி கேட்குதோ அடி செருப்படி, அடி செருப்பாலன்னு சொல்லியிருந்தாங்க. அடி செருப்படி என்னடா அது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எடுத்தோண்டியே காதல் சுவையோட ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ காதல் கவிதை ஃபஸ்ட்டு எடுத்தோண்டியே ஃபஸ்ட்டு அந்த கவிதையை வாசிக்கிற ஒரு மெத்தட் இருக்குல்ல, அதில் வாசிப்போம். என் கவிதையும் நீயே, என் உயிரும் நீயே, என் வாழ்க்கையும் நீயே, என் உள்ளமும் நீயே. Thank you. உன் உன்னை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லை. என் கனவில் வந்த தேவதையே நீதானே என் அன்பே.
ரூம்.
சாவுல செத்த பயலே.
போடா. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே நான் எழுதலை, நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இதில் பாதி வந்து அவன் தான் எழுதுனான். அது வந்து செம காமெடி. ஸோ இந்த இது ஒரு கவிதை. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை கண் கண்ட பனி போல நான் உன்னை கண்டு உருகினேன், என் நெஞ்சமெல்லாம் நீ நிறைந்தாய், மரமாய் நான் காற்றாய் நீ என்னை அசைத்தாய். மோதலில் துவங்குவதோ காதலாக முடியும், காதலில் துவங்குவதோ மோதலாக முடியும்.
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா அது இப்படியா?
எல்லாம் கிரிஞ்சி, என்ன செய்ய. அந்த டைமில் இதெல்லாம் விளங்கலை, இதெல்லாம் ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. சத்தமாக பாட்டு படிப்போம் எல்லாத்துக்கும் கேட்குற மாதிரி, உள்ள எல்லாத்துக்கும் கேட்குற மாதிரி கத்துறது. பட் இப்போ அதெல்லாம் யோசிச்சு பார்க்குறோம், என்னடா இவ்வளோ தூரம் கிரிஞ்சு பண்ணியிருக்கோமே அப்படின்னு தோணுது. நெக்ஸ்ட்டு அன்பு. உன்னிடம் நான் எதையும் பார்க்கவில்லை, உன் உண்மையான அன்பை தவிர. என்ன செய்ய. அடுத்தது மனம். மனமுடைந்த காதல், மனம் கடந்த காதல். நிழல் போல வருவேன், நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறைவேனே, என்னை விட்டு பிரியாதே தருணமே.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
என்னாலேயே முடியலையா, அவ்வளோ கேவலமாக எழுதுறீங்க. ஆ காதல் என்பது காதல் என்பது நிறத்தையோ பணத்தையோ பார்த்து வருவதில்லை. அப்படி வந்தால் அது காதல் இல்லை. உள்ளத்தையும் குணத்தையும் பார்த்து வருவதே காதல். கேட்டோமா நாங்கள் இதை கேட்டோமா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு கவிதை, தனிமை. ஹா, தன்னந்தனியே. ம் செம்ம ஹெட்டிங்கெல்லாம் போட்டு தான் கவிதை எழுதுவோம் நாங்கள். உன் அருகில் நான் இல்லாமல் போகலாம், ஆனால் உனக்காக நான் தனிமையில் காத்திருக்கும் நாட்கள் கூட சுகம்தான்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
காத்திருக்கும் நாட்கள் நீண்டு போனாலும் காலங்கள் கடந்து போனாலும் நான் உனக்காய் காத்திருப்பேன் காதலி. கைவிடாத அன்பு என்றால் என்ன? தாயின் அன்பு. ஆ? ஓ, அது கேள்வி எழுதி அதுக்கு விடையும் போட்டு அந்த விடைக்கான கவிதை. கைவிடாத அன்பு என்றால் அது தாயின் அன்பு தான். அதைத்தான் மேலே சொல்லிட்டீங்களேயா, ஏன்டா டே புல்லன் புல் கிரிஞ்சியா? ஐயோ cringy cringy cringy. Red Bull almost cringy கவிதை முடிஞ்சு. ஸோ இதுலேயும் ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இது நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அதை முடிஞ்சால் கமெண்ட்டில் போடுங்க, எந்த செகண்டில் அந்த கவிதை நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது தான் இன்றைக்கான வந்து டாபிக் ஃபார் வாட்சிங். நாலஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. பாய்.